Lights on. வணக்கம். திங்கக்கிழமை பிறந்தோடனே நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இப்போ சமீபத்தில் போட்ட மண்டே மோட்டிவேஷன்ஸ் பார்த்தவங்க எல்லாருமே தொழிலதிபர்கள், இந்தியாவுக்கான உழைத்த பெரியவங்களை பற்றி நம்ம பேசிட்டு வந்தோம். பார்த்த எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதோடு மட்டுமில்லை, உடனே பாராட்டி நமக்கு அந்த தகவல்களை சொன்ன நம்முடைய YOUTUBE நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம். என்ன அப்படின்னா, பிறக்கிறப்பயே நம்ம ஏதாவது ஒரு குறைபாடோடு பிறந்துட்டா என்ன ஆகுறது? நம்ம என்னமோ தப்பு பண்ணிட்டு பிறந்தோமா? இல்லை. இப்போ ஒருத்தன் வாழ்கிற காலத்தில் தப்பு பண்ணிருக்கலாம், அல்லது போன ஜென்மம்னு ஒன்று சொல்லுவோம், அதனால தப்பு பண்ணிருக்கலாம். சிலப்பதிகாரத்தில் கூட இம்மை செய்தன யானரி நல்வினைன்னு மாடல மறையன்னு சொல்கிறான் அடைக்கல காதையில். எப்பா, நீ இந்த ப பிறவியில் தப்பே பண்ணலப்பா, ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு போன பிறவியில் எதுவும் தப்பு பண்ணிருப்பியோ அப்படின்னு கேட்குறான். பிறவிகளில் நம்பிக்கை இருக்கோ இல்லையாங்க, பிறக்கிற குழந்தையில ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்துக்கு யார் காரணம்? அது என்ன தப்பு பண்ணுச்சு? சரி, அப்படியே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போதா? இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். நியூயார்க் நகரில் மன்ஹாட்டன் ஒரு பகுதி இருக்குது. சுதந்திர தேவி சிலையெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன்னுடைய மருத்துவ இதுக்கு வந்து அங்கே தான் போனார். இப்போ இந்த மன்ஹாட்டன் பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன பகுதியாகி ஹெல்ஸ் கிச்சன்கிற பகுதியில் இருந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் ஒரு சின்ன குழந்தை. இந்த குழந்தை ஆப்ரேஷன் ஆகி எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறப்ப சிக்கல் ஏற்பட்டதுனால ஃபோர்ஸை போட்டு இந்த இடத்த போடிச்சு அப்படி இழுக்கிறாங்க குழந்தைய. அதனால என்ன ஆகுதுன்னா, அதனுடைய ஒரு நரம்பு கட்டானதோடு மட்டும் இல்லை, தாடை உள்ளடங்கி க முகம் ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால அந்த குழந்தை வளர்ற போது அதனுடைய பேச்சில் வந்து ஒரு தடுமாற்றம் இருக்குது, ஸ்டாமரிங் மாதிரி இருக்குது. மெலிவான உடல், உள்ளடங்கிய தாடை. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா வேண்டாமான்னு அம்மாவும் அப்பா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. பிங்கி பேர். பிள்ளைகள்லாம் சேர்ந்து இவர் அடிச்சுட்டே இருக்குமா. பிறக்கிற போது அந்த கை இப்படி ஒரு பக்கம் இதாக இருக்குமா. கை சரியில்லை, வாய் சரியில்லை, பேச்சு சரியில்லை, முகம் சரியில்லை. அம்மாவுடைய ஒரு அறிவுரை என்ன தெரியுமா? நீ போய் இதில் போய் சேர, ஏதாவது உடம்பை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஜிம்முக்கு போக சொல்கிறாங்க. போகிறாரு, கொஞ்ச நாள் போகிறாரு. சரி, நம்ம க ஏதாவது வசனம் எழுதி நாடகங்கள் நடிச்சு அப்படின்னு சொல்லி அந்த முயற்சியில் இருக்கார். அப்புறம் அதில் திருப்தி இல்லை. வேலைக்கு போக சொல்கிறதுனால என்ன பண்ணுறாரு, மிருக காட்சி சாலை ஜூ இருக்கு பாருங்க, அதில் போய் இந்த மிருகங்களுக்கு உணவு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஏன்னா கூண்டை திறந்து வைக்கிறப்ப பாஞ்சு கடிச்சுக்கிட போடலாம். அந்த வேலை கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சீரியல் டிவி தொடர்களில் வர்றாரு, மேடை நாடகம், ஸ்கிரிப்ட் எழுதுறது, இந்த வேலை பார்க்கறது, விடாமல் ஜிம்முக்கு போய் உடம்பை சரி பண்ணுறது, இப்படியே இதை வச்சுட்டே இருந்த இவர் வந்து முதல் படம் நடிக்கிறாரு, தோல்விதான். அடுத்த சில படங்கள் சின்ன சின்ன ரோல் பண்ணிக்கிட்டே வர்றாரு, பெருசாக அவர் வெற்றி பெறலை. ஆனால் நம்பவே முடியாத அளவுக்கு இவருடைய ஒரு படம் உலக புகழ் பெறுது. உள்ளூர் டூரிங் தேட்டரில் உட்கார்ந்து நான் படம் பார்த்துருக்கேன் இவர் நடித்த படத்தை. இத்தனை பெருமையுடையவர் யார் தெரியுங்களா? சில்வர்ஸ்டர் ஸ்டோலன் என்று அழைக்கப்படுகின்ற இன்றும் நம்முடைய வாழுகின்ற ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாருங்க இவர். நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துகிறார். உடம்ப சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி பேசுகிறப்ப இருக்கக்கூடிய அந்த உச்சரிப்பை ஸ்டைலிஷாக மாற்றிக்கிட்டு இவருடைய உச்சரிப்பை எல்லாரும் விரும்புகிற மாதிரி செஞ்சிடறார். இதுதான் முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எது கேலி பொருளாக இருக்கிறதோ அந்த கேலி பொருளையே சரி செய்து மற்றவர் பின்பற்றுமாறு செய்தல். கதாநாயகர்கள்லாம் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் மாதிரி கமல் சார் மாதிரி அப்படின்னு இருக்கிற போது அது சாதாரண நிலையில் உள்ளே வந்து கருப்பு நிறத்தில், அதுவும் பரட்டத்தலையோட உள்ளே வந்து அந்த பரட்டத்தலை அப்படிங்கணும் இப்படிங்கிறது மாதிரி இருந்தப்ப எல்லாரும் என்னையாது இந்த ஆள் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க பின்னாடி ஒரு இளைய சமுதாயமே அது மாதிரி மாறுற அளவுக்கு. ஏன்னா நினச்சி பாருங்க, கமல் சார் மாதிரி மாறுறதுக்கான அளவுக்கு தன்னுடைய உடல் முகம் இதெல்லாம் இல்லைன்னா இயல்பாக இருப்போமே அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க பூரா இந்த இதுக்கு வர்றாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, பிளட் ஸ்டோன்னு ஒரு படங்க, இங்கிலீஷ் படம், ரஜினி நடிச்சிருக்காரு, நான் பார்த்துருக்கேன் அந்த படம். அதில் பேட்டி எடுக்கிறாங்க, உங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைங்க, அவங்க ஒரு இந்தியாவுடைய முகம் ஒன்று அவங்களுக்கு தேவை இருந்துச்சு. முதல்ல பார்க்குறாங்க அமிதாப் பச்சன், பார்த்தோன்னே மிரள்றாங்க, இவ்வளோ அழகா. கமல் சாரை பார்க்குறாங்க, இவ்வளோ அழகா, ஒரு சாதாரண ஒரு ஆளாக பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறப்ப என் படம் கிடைக்குதுங்க, நான் ஒரு இந்தியன் இதுக்கு ஒத்து போகிறேங்க, அதனால தான் இதில் எனக்கு ப கிடைச்சது. எவ்வளோ இயல்பாக பேட்டி கொடுக்குறாரு பாருங்க. இப்போ இதே மாதிரி இவருடைய அந்த குறைபாடுகளை எல்லாம் மாற்றிட்டு அந்த ரேம்போங்கிற படத்தில் நடிச்சாருங்க. மிலிட்ரியிலிருந்து லீவுக்கு வந்த ஒருத்தரை உள்ளூர் போலீஸ் படுத்துகிற பாடம், அதை வந்து அவர் ஒத்த ஆளாக சமாளிக்கிற முறையும், அதாவது அந்த கொரில்லா போர் முறையில் ஒவ்வொரு முறையும் சொல்லுவாங்க, இந்த இதை சமாளிக்கிற ஆற்றல் அவனுக்கு தெரியும், ஏன்னா போர் பயிற்சி உள்ளவன் போர் பயிற்சி உள்ளவன். இங்கே தமிழுக்கு வந்துச்சுங்க, அது ஒன்றும் மொழிபெயர்த்த படம்லாம் இல்லை, இன்னைக்கு மாதிரி வேற மொழியெல்லாம் பேசலை, அப்படியே வந்துச்சு, நாங்கள்லாம் பார்த்தோம். அப்போ தான் அந்த உடம்பு பற்றிய ஐடியா எல்லாருக்குமே வந்துச்சுங்க. எப்படி ஒரு பக்கம் ஆர்னால்டு ஸ்வார்ஸ்நேகருடைய உடம்பை பார்க்குறோமோ, நடித்த ஒவ்வொரு படமும் அவருக்கு எப்படி ஒரு பெரிய புகழை தந்ததோ, அதுபோல் இந்த பக்கம் சில்வர்ஸ்டர் ஸ்டோலன், இந்த பக்கம் ஆர்னால்டு ஸ்வார்ஸ்நேகர், ரெண்டு பேருக்கு அநேகமாக போட்டியே இருந்துச்சுன்னு சொல்லலாம் உடம்பு ரீதியாக. அப்புறம் ராக்கி குத்துச்சண்டை, உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரர் முகமது அலி, அவரை போல இவர் இவர் கதைவசனம் எழுதி இவர் நடித்து இயக்கி ராக்கி ஃபைவ் வரைக்கும் வந்துச்சுங்க. இவருடைய தாடையும் முகமும் அடியும் குருதி புனல்ல கமல் சார் வந்து அந்த உடம்புல அடிபட்டு கண்ணெல்லாம் பிதுங்கி வெளியே வர மாதிரி அதெல்லாமே இவர் படங்களில் பார்க்கலாங்க. இத்தனை அடிகளை வாங்கி ஜெயிச்சு இவர் வர்றதும், இவர் வந்து கோல்டன் குளோப் விருது பெறதும், அதே மாதிரி ஹாலிவுட் நடிகர்களில் ஒரு ஸ்டைலிஷாக இருக்கிறதும் என்று இத்தனை விஷயங்களை பார்க்குறோம். இப்படி பிறந்த குழந்தை தான் இத்தனை சாதனை பண்ணியிருக்கான்னு நம்ம பார்க்குறப்ப, யாரோ ஒருவரில் நாம் பார்த்து ரசித்த நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருத்தருடைய இந்த வரலாறை படிக்கிறப்ப, நான் அந்த படங்களை திருப்பி போட்டு பார்க்குறப்ப எத்தனை அடி வாங்கிட்டு திரும்ப அந்த உடம்பை வச்சு அடித்து அவங்க தூள் பறத்துறாருங்கிறது நமக்கு தெரியுதுன்னா, சண்டை கூட பொய்யா இருக்கலாங்க, ஆனால் அவர் உடம்பு மெய்யுங்க. அந்த உடம்பை தன்னுடைய முயற்சியால் அவர் ஜெயித்து காட்டி தன்னுடைய குறைபாடுகளெல்லாம் மாற்றி இன்றைக்கும் சாதித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த சாதனையை நாம் ஏன் சாதிக்க முடியாது? சாதிக்க முடியும். திறமை இருந்தால் மட்டுமில்லை, குறைபாடுகள் இருந்தாலும் கூட அந்த குறைபாடுகளையும் தாண்டி நம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்றால் அதுதான் சாதனை. வெற்றி என்னும் உச்சியை நாம் தொட வேண்டும். அதுவரை நாம் போராடி கொண்டேதான் இருப்போம். வெற்றியடைந்து விட்டால் அதை தக்க வைக்க போராடுவோம். ஏனென்றால் வெற்றி என்பது தாரக மந்திரம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.